வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி சண்டே. மிஷின் வந்து இன்றைக்கி ரெண்டு மணிக்கெல்லாம் மூடுவாங்க. மணி ஒன்றாவது. அவசரமாக எடுத்திருந்தேன். ஒரே ஒரு சிஸ்டர் மட்டும் நாலு கிலோ, ரெண்டு கிலோ சாம்பார் தூள், ரெண்டு கிலோ குழம்பு தூள் கேட்டிருந்தாங்க. நல்லா இருக்கீங்களா? பார்த்து பார்த்து எனக்கு தெரியுங்களா எப்படி தெரியுங்க?
ஆ வாங்கிக்கிறோம்.
சரி. ஸோ வீட்டில் அது ரொம்பலாம் அரைச்சி வைக்க மாட்டோம். நாலு கிலோ அஞ்சு கிலோ அரைச்சி வைப்போம். அதான் மிஷின் வந்தேன், கடனை அரைச்சி எடுத்துன்னு போயிடலான்ட்டு. நான் போயிட்டு வந்தால் க்ளோஸ் பண்ணுறாங்க, நாளைக்கு தான் எடுக்க முடியும். அதான் சார் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வெயிட் பண்ணி வாங்கிட்டு போனோம். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். வீட்டில் ஒரு நாலு கிலோ இருக்குது. இது ஒரு நாலு கிலோ அரைச்சிட்டேன். சாம்பார் தூள் ரெண்டு கிலோ, குழம்பு தூள் ரெண்டு கிலோ ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அது கொரியர் திருச்சிக்கு போகுது. லோக்கல்லாம் இங்கே கொடுத்துருவேன். நேற்று என்னாச்சுன்னா ஆறாம் தேதி ராஜ கீழ்ப்பாக்கம், இங்கே இங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்கும் வேளச்சேரிலேருந்து. ஒரு டெலிவரி நான் கொடுக்கலான்னு போகிறப்ப நான் இந்த பக்கம் போயிட்டேன், வேலை விஷயமா போயிட்டேன். அதை வந்து கொடுத்தாங்க ஆறாம் தேதி ராஜ கீழ்ப்பாக்கத்துக்கு எஸ்டி கொரியர் மூலமாக. கிட்டத்தட்ட ஒரு பத்து பொட்டலம் வச்சிங்களேன். மிளகு, இந்த சாம்பார் தூள், ரசத்தூள், குழம்புத்தூள், புளியோதரை பொடி, முருங்கை பொடி, அதெல்லாம் கொடுத்து ஆறாம் தேதி ஆறாச்சு, ஏழாச்சு, எட்டாச்சு, இன்னும் ஒம்பது, மூணு நாள் ஆகுது. இன்னும் கொரியர் அங்கே டெலிவரி ஆகலை. கொஞ்சம் நான் சிரமம் பார்க்கும் போது நானே எடுத்துன்னு கொடுத்து, அவர் ஒரு டாக்டர், அவர் அவர் காலைல ஃபோன் பண்ண, என்னப்பா ஆறாம் தேதி சொன்னால் இன்னும் வரலையேன்ட்டு. இன்றைக்கி கொரியர் ஆஃபீஸ் எல்லாம் லீவ். இன்றைக்கி நான் கரண்டு கண்டு போயிடுச்சான்னு. ஹாய்மா, நல்லா இருக்கியா? ஆ சரி. கரண்டு போயிடுச்சாண்ணா? இல்லை இல்லை, நான் கொஞ்சம் சிரமம் பார்க்காம எடுத்துன்னு கொடுத்துட்டு போய் ராஜ கீழ்ப்பாக்கம் வேளச்சேரிலேருந்து கிட்ட தான். சரி, நான் இந்த பக்கம் கொஞ்சம் வேலையாக போனேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அது வருஷம் சென்னையில் முடிஞ்ச அளவு நானே எடுத்துன்னு போய் டெலிவரி கொடுத்துட்றது. பாவம் அவர் ஆறாம் தேதி, ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, ஒம்பதாயிடுச்சு. இன்னும் சென்னையில் இருக்க பக்கத்தில் பதினஞ்சு கிலோமீட்டருக்கு நாலு நாள் ஆகுது போல். இங்கே அயர்லாண்டு ஒரு கொரியர் அனுப்பிச்சி வச்சிருந்தது, மிளகாத்தூள், சாம்பார் தூள். அது வந்து நாலஞ்சு நாளில் போயிடுச்சு. இங்கேருந்து அயர்லாந்து எவ்வளோ தொலைவு? ராஜ கீழ்ப்பாக்கம் இங்கேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர். இதான் கொஞ்சம் நம்ம சோம்பேறித்தனம் பட்டால் போகாது. கஷ்டமோ நஷ்டமோ நானே எடுத்துமே நேரில் கொடுத்துருக்கணும். பரவாயில்ல, மேக்ஸிமம் சென்னையில் இருக்கணும் நானே கொடுத்துருவேன். கொஞ்சம் சோம்பேறித்தனம் பட்டு தான் லேட் ஆகுது. உங்களுக்கும் குழம்புத்தூள், சாம்பார் தூள், ரசத்தூள், முருங்கை இலை பொடி, கருவேப்பிலை பொடி, புளியோதரை பொடி, கொள்ளை இட்லி பொடி, எள்ளு இட்லி பொடி எதனா வேணால் சொல்லுங்கள், நானே வந்து டெலிவரி தரேன். ஓகேங்களா? Thank you. அது சின்ன ஆர்டர் இருந்தாலும் சரி, பெரிய ஆர்டர் இருந்தாலும் சரி, மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் நான் சென்னையில் கொடுத்துருவேன். Okay, thank you.